இந்த சந்திரமுகி படத்துல வடிவேலு சொல்லுவாப்புல இல்ல, இந்த டாக்டர் ஏன் எல்லாருக்கும் பிடிக்குதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்ட்டு. அதே மாதிரியே இவரை ஏன் எல்லாருக்கும் பிடிக்குதுன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஆனா அத்தனை பேருக்கு இவரை அவ்வளவுதான் பிடிக்கும். ஆனா மனுஷன் முருகன் இருக்கான்ல, மனுஷன் முருகனை பார்த்து அழகானவன் அழகானவன் சொல்லி முருகனை பயங்கரமா வந்து ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஏன் அறிவானவன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு புரியல. அதாவது முருகனை அழகன்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பாட்டெல்லாம் பாடியிருக்காங்க. ஆனா அப்படி பாடினாங்க, அறிவன்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு ஒருத்தன் கூட பாடலையே. ஒருவேளை முருக முட்டா பயலோ? இல்லப்பா, அந்த டவுட்டு எனக்கு வந்திருக்கு. முருகே மூளை உள்ளவனா மூளை இல்லாதவனான்னு. ஏன்டா முருகா உனக்கு கொஞ்ச நாளும் மூளைன்றது இருக்கா இல்லையா? ஏன்னா பல இடங்கள்ல டவுட்டு வருது சார். இப்பெல்லாம் டெய்லி வருது. உண்மையிலேயே இவன் அறிவாளி தானா அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா இவன் திருக்குறள்லாம் இப்ப தமிழ் கடவுள் முருகன்ட்டாங்க. திருக்குறள்லாம் தெரியுமா தெரியாதா உனக்கு? அதுல ஒரு குறள் ஒண்ணு இருக்கும், அப்பவே தாத்தா எழுதி வச்சிருக்காப்புல. இதனை இதனால் இவன் கண் முடிக்கும் என்றாய்ந்து அதனை சே, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதான் அந்த குறள். அதாவது யார் யாருக்கிட்ட எந்தெந்த வேலையை கொடுக்கணுமோ அந்தந்த வேலையை அவங்க அவங்கள்ட்ட கொடுத்து வாங்குறது தான் அறிவு சார்ந்தது, அறிவாளிக பண்றது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இவன் என்ன பண்ணியிருக்கணும்? நமக்கு கொடுக்குற பிரச்சனை எல்லாத்தையும் இந்த பிரச்சனையை இவன் தாங்குவானா? இந்த பிரச்சனையை இவனால சமாளிக்க முடியுமா? இந்த பிரச்சனை இவனுக்கு ஒர்த்தா? அந்த அளவுக்கு இவன் ஒர்த்தா அப்படின்றதெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி தானே நமக்கு அதெல்லாம் கொடுக்கணும். பதில் சொல்றா, ஏன்டா அப்படி ஏன் திட்டு முழி முடிக்கிற? பதில் சொல்லு. கொடுக்க மட்டும் தெரியுது இல்ல, அதை கொடுக்கறதுக்கான திறமை, அதை சமாளிக்கிறதுக்கான திறமை நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் நீ யோசிச்சிருக்கியா? அப்படியே வாரி வழங்கிடுறது, கேட்கறத தவிர மற்ற எல்லாத்தையும் கொடுக்கறது. நம்ம உனக்கு காது இது கேக்குதா இல்லையா? இஎன்டிட்டு எதுவும் போகணுமா? இல்லை ஏதாவது சொல்லு, சரி பண்ணிடுவோம் ஒட்டு மொத்தமா. ஏன்னா நான் ஒன்று கம்யூனிகேட் பண்ண பதிலுக்கு நீ எனக்கு ஒரு கம்யூனிகேட் பண்ற பத்தியா? அந்த கம்யூனிகேஷன் ரொம்ப பேடா இருக்கு. இதை எப்படி தீர்க்கிறது எனக்கு தெரியல. அதனால தான் எனக்கு உண்மையில டவுட் வந்தது. முருகன் உண்மையிலேயே முட்டா பயலா, இல்லை வேலை வாங்க தெரியாதவனா, இல்லை ஒன்லி ஒரு ஹேண்ட்ஸம் சாக்லேட் பாயாவே இருக்கிறாப்புலையா, இன்னமும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்கிறாப்புலையா? போதும், சோதிச்சதெல்லாம் போதும். அவன் ரொம்ப சோர்ந்து போயிட்டான். இதுக்கு மேல நீ சோதிக்கிறதுக்கு உடம்புல ஒன்றும் இல்லை. ம் ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா அள்ளி பெட்டில் போட்டாங்கன்னா திரும்பி எந்திரிச்சு வெளியில வருவோமான்னு தெரியலை. ஏன்னா அவ்வளவு தூரம் உள்ளுக்குள்ள எல்லாமே ரொம்ப உலாண்டுக்கிட்டு கிடக்கு. அதனால என்ன பண்றீங்க, இனிமேலாவது நான் ஒத்துக்கிறேன், சரி இது வரைக்கும் ஏதோ விளையாட்டு பிள்ளையா இருந்துட்ட, சரி ரைட்டு, நாங்கள் மன்னிச்சு விட்டுறோம். இனிமேலாவது இருக்கிறவங்களுக்கு அவனுக்கு ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகளை கொடு. ம் சமாளிக்கவே முடியாத உன்னை கையில கொடுத்துட்டு எப்படியாவது சமாளினா எப்படி சமாளிக்க முடியுன்ற யோசிங்க. அப்புறம் எல்லாத்தையும் பண்ணி விட்டு இல்லை, ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் என்னப்பா பண்றது, உன் விதி, ஆண்டவன் உன் தலையில அப்படி எழுதிட்டான்றாங்க, ஏன்டா அப்படி எழுதுன கேட்க தோணும்ல. நீங்களும் கேளுங்க, ஏன்டா ஓய் எதுக்குடா அப்படி பண்ற, நாங்க உனக்கு என்னடா பாவம் பண்ணோம், உன்னைய கும்பிடுறது குத்தமா கேளுங்க. அப்படி கும்பிட்டு நீ எனக்கு ஒன்று, நீ இவ்வளோ தூரம் பழைய இதையெல்லாம் வந்து கணக்கு போட்டு நீ எனக்கு கொடுக்குறேன்னா இதுக்கு பேசாம நீ என்னைய புறங்காமலே வச்சிருக்கலாம்ல. அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. பாப்போம், இவ்வளோ தூரம் சொல்கிறோம், அநேகமாக உரைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் முருகனுக்கு. உரைச்சா மட்டும் பத்தாது, உரைச்ச வேகத்துக்கு எங்கள் பிரச்சனையை குறைக்க தெரியணும். குறைக்கல பிச்சு புடம்.